நீங்கள் என்னெல்லாம் வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீர்களோ, ஏங்குகிறீர்களோ, தவிக்கிறீர்களோ, கதறுகிறீர்களோ, கண்ணீர் வடிக்கிறீர்களோ, புலம்புகிறீர்களோ, போராடுகிறீர்களோ, அலைந்து திரிகிறீர்களோ, அவையெல்லாம் உங்களுக்கு தேவை என்று சொல்லி உங்கள் பரமபிதா உங்களை நன்றாய் அறிந்து வைத்திருக்கிறாரே. நீங்கள் கேட்பது கொஞ்சம், ஒரு சின்ன குடிசை மட்டும் இருந்தால் எனக்கு போதும், ஒரு சின்ன கூலி வேலை கிடைத்தால் எனக்கு போதும், ஒரு கொஞ்சம் வருமானத்திலே நான் வாழக்கூடிய ஒரு பெட்டிக்கடையை வைத்தால் எனக்கு அது போதும், கொஞ்சம் ஒரு நல்ல வியாபாரம் பார்ப்பதற்கு கொஞ்சம் வருமானத்துக்கு வழி ஏதும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தால் போதும்னு சொல்லி நாம் நினைப்பது, கேட்பது, சிந்திப்பதெல்லாம் கொஞ்சம் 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 என்று சொல்லி உங்களுக்கு என்ன தேவை வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எங்கு இருக்க வேண்டும், எந்த சூழ்நிலைக்குள் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் உங்களை குறித்து உங்கள் பரமபிதா நன்றாய் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களை குறித்து, உங்கள் தேவைகளை குறித்து, உங்கள் விருப்பங்களை குறித்து, உங்கள் எதிர்பார்ப்புகளை குறித்து, உங்கள் செபங்களை குறித்து, உங்கள் வேண்டுதல்களை குறித்து, உங்கள் உபவாசங்களை குறித்து, உங்களுடைய அழுகையை குறித்து, நீங்கள் கண்ணீர் வடிப்பதை குறித்து எல்லாவற்றையும் அவர் அறிந்து உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி அவருக்கு நன்றாகவே தெரியும்.